Praise the Lord. Thenkoodu என்ற இந்த சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஸ்டார் காட்டுவது யார் என்ற தலைப்பிலே உங்களோடு கூட ஒரு சில வார்த்தைகள் நான் பேசப் போகிறேன். கிழக்கிலே ஒரு ஸ்டார், அது நகர்ந்து காட்டுவது யார்? ஏரோதை ஆட வைத்த ஸ்டார், சாஸ்திரிகளை தேட வைத்த ஸ்டார், அது அடையாளம் காட்டுவது யார்? வழிகாட்ட வந்த ஸ்டார் வந்து ஜொலிக்குது மேலே, அதை கண்டு சிரிக்கின்றார் இயேசு பாலன் கீழே. இந்த காட்சி வெரி வெரி சூப்பர், இவர்தான் உலகத்தின் மீட்பர். இந்த காட்சி வெரி வெரி சூப்பர், இவர்தான் உலகத்தின் மீட்பர். மத்தேயு 2:9, நட்சத்திரம் பிள்ளை இருக்கும் ஸ்தலத்தின் மேல் வந்து நிற்கும் வரைக்கும் அவர்களுக்கு முன் சென்றது. இன்னைக்கு எல்லாம் இயேசுவை தேடுறாங்க, புரியலையா? அன்பை தேடுறாங்க. அன்பு தாங்க இயேசு, அன்பின் அடையாளம் தான் இயேசு. அன்னைக்கு நட்சத்திரம் இயேசுவை அடையாளம் காட்டுச்சு. இன்னைக்கு ஏன் உங்க மன்னிப்பு இயேசுவை அடையாளம் காட்டக்கூடாது? இன்னைக்கு ஏன் உங்க விட்டு கொடுக்கிற மனப்பான்மை இயேசுவை அடையாளம் காட்டக்கூடாது? இன்னைக்கு ஏன் உங்க பொறுமை இயேசுவை அடையாளம் காட்டக்கூடாது? இன்னைக்கு ஏன் உங்க சகிப்புத்தன்மை இயேசுவை அடையாளம் காட்டக்கூடாது? இன்னைக்கு ஏன் நீங்க ஏழைக்கு கொடுக்கும் பணம் இயேசுவை அடையாளம் காட்டக்கூடாது? இயேசு பிறந்தது வாழ்வதற்காக அல்ல, நமக்காக மரிப்பதற்கு என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. வாழ்வது ஒரு முறை, அது மரணம் வரும் வரை. இயேசுவை அடையாளம் காட்டுவோம் அதுவரை. இந்த கிறிஸ்மஸ் நாளிலே வாழ்த்து சொல்லும் வார்த்தை மாத்திரமல்ல, நம் வாழ்க்கையும் இயேசுவை காட்டட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.